ஒரு மனித வாழ்க்கையில ஒரு 35 40 50 வருஷம் ஒரு பெண்ணோட வாழ்ந்தாலே அந்த பெண்ணையோ அந்த கணவனையோ இழந்தா வாழ்க்கை சூன்யமா போயிடும். அப்புறம் வாழ்க்கையில பிடிப்பு இருக்காது. அந்த வாழ்க்கையில சண்டை இருக்கும், சச்சரவு இருக்கும், எத்தனையோ இருக்கும். அதை தாண்டி வாழ்ந்த வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கணும். ஒரு சாதாரண மனித பெண்ணோட வாழும் போதே இந்த பாதிப்பு இருக்கும்னா தேவ பெண்ணோட வாழ்ந்திருக்கான், தேவதா ஸ்திரீயோட வாழ்ந்திருக்கான். அதனால ரொம்ப அப்படியே பிரம பிடிச்ச மாதிரி ஆயிட்டான் சந்தனு. மந்திரிகள் தான் பார்த்துக்கிறார்கள், இவன் ராஜாங்க காரியத்துல ஈடுபடுறதே கிடையாது. அப்படிலாம் இருப்பார்களான்னா எத்தனையோ ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிதானே நடக்கிறது. மந்திரிகள் வந்து அப்பப்ப ரிப்போர்ட் கொடுப்பார்கள். ராஜா ஒரு நாளைக்கு கங்கை கரையில உட்காந்துக்கிறதே கங்கை ஜலம் வந்து ஒரு இடத்துல ஓடவே இல்லை. கங்கையை பொறுத்த பர்யந்தம் கங்கைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, கங்கையில அந்த ஹரித்வார் பர்யந்தம் எங்க பார்த்தாலும் ஜூலா தான் இருக்கும், பிரிட்ஜ் இருக்காது. ஏன்னா அந்த கங்கையோட ஃபோர்ஸ்ல அதை அடிச்சு உடைச்சிட்டு போயிடும். கங்கையோட வேகத்துக்கு எதுவுமே தாங்காது. அந்த கங்கை அணை போட்டு தடுத்தா மாதிரி இருக்கு. எப்படின்னு போய் பார்க்கறான். ஒரு 12 வயசு பையன் கையில வில்லையும் அம்பையும் வச்சிருந்து அந்த அம்புனால அணை போட்டு வச்சிருக்கான். பிரமிச்சு போயிட்டான் ராஜா, இது எப்படி சாத்தியம் அப்படின்னு. ரொம்ப அழகா இருக்கான் அந்த பையன். நீ யார், உன் பெயர் என்ன அப்படின்னு உடனே அவங்க துள்ளி குதிச்சுன்னு இவனை பார்த்து சிரிச்சுட்டு ஓடி போயிட்டான். ஒரு 5 நிமிஷத்துல ஒரு பெண்ணோட வந்தான். அந்த பெண்ணு பார்த்தா அன்னைக்கு வாழ்ந்த பெண். அவ கிட்டக்க வந்து சந்தனு மகாராஜாட்ட இந்த பையனை கையில ஒப்படைச்சு, இவன் உன் பையன், இவனை நான் வளர்த்திருக்கேன், ஏன்னா நீ வளர்த்தா சரியா இருக்காதுங்கிறதுக்காக நான் வளர்த்திருக்கேன், இவனை பரசுராமர்கிட்ட பயிற்சி கொடுத்துருக்கேன். இவனுக்கு பரசுராமர் தான் அந்த ஆயுத பயிற்சியில ஃபர்ஸ்ட் உலகத்துல, அவர்கிட்ட பயிற்சி கொடுத்துருக்கேன். இவனுக்கு தேவவிரதன்னு பெயர். நான் கங்காதேவி, ஒரு சாப விமோச்சனத்துக்காக அந்த 7 பேரையும் நான் போட்டேன். உன்னோட வாழ்ந்த வாழ்க்கையை நான் மறக்க மாட்டேன். நீ வருணன், நீ சாதாரண மனுஷன் இல்லை, நீ வருணன்.
அதனால உனக்கு அந்த சக்தி உண்டு. சந்தனு அப்படின்னா சந்தனு, பழசான பொருளை உன்னை தொட்டார்னா புதுசாயிடும். இந்த சந்தனு மகாராஜாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்றேன். இந்த பீஷ்மர் தங்கணுங்கிறதுக்காக இது மாதிரி இவ குழந்தைகளை கொல்றான்னு ஒண்ணு, அந்த சந்தனு மகாராஜா வந்து இந்த ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதருக்கு ஒரு மண்டபம் கட்டி கொடுத்துருக்கார். யாருக்கா தெரியுமா? இந்த திருச்சியிலேயே இருக்கோம் நாம. ஸ்ரீரங்கத்துல ரெண்டு மண்டபம் உண்டு. சந்தன மண்டபம்னு ஒண்ணு உண்டு, சந்தனு மண்டபம்னு ஒண்ணு உண்டு. பின்னாடி வந்த மைசூர் ராஜாக்கள் கட்டினதுதான் சந்தன மண்டபம்ங்கிறது. உள்ள சந்தனு மண்டபம்னு ஒண்ணு உண்டு. பெருமாள் இன்னைக்கும் சில சமயத்துல அங்க திரு ஏழுவர். அந்த சந்தனு காலத்துல கட்டினது நல்ல குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனாலதான் பீஷ்மர் தங்கினார் அவருக்கு. அந்த ராஜாக்கள்லாம் இந்த தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு கஷேத்ரா ஒரு ஒன்றாயிருந்த நாடுங்கிறதுக்காக சொல்ல வரேன். ராஜ்யத்துக்காக வேணா பிரியுமே தவிர இன்னைக்கு என்ன சொல்றான், தமிழ்நாடு தனி நாடுங்கிறான். தொலைச்சு கட்டணும். இது ஒரு தேசம், இது பாரத தேசம்ங்கிறது ஒரு தேசம். இதை எவன் துண்டாடணும்னு நினைச்சாலும் அவன் தலையை சீவன். அவன் சொல்றது எதுவுமே உண்மை கிடையாது. ஏன்னா வரலாறை எடுத்து பார்த்தோம்னா வெவ்வேறு மொழி வெவ்வேறு பிரதேசம் மாதிரி தெரிஞ்சாலும் எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்த அடையாளங்கள் வரலாற்றுல இருக்கு. இந்த கதை நான் சொல்றது 5300 வருஷம் முன்னாடி ஹஸ்தினாபுர பட்டணத்திலேருந்து ஒரு ராஜா ஸ்ரீரங்கத்தை நோக்கி வந்தார்னு சொன்னா அப்ப ஸ்ரீரங்கம் எப்பேற்பட்ட பெருமையோட இருந்திருக்கணும், அப்ப எப்படி ஒரு போக்குவரத்து இருந்திருக்கணும், இந்த தொடர்பு இருந்திருக்கணும். எல்லாருக்கும் எல்லா இடத்துலையும் தொடர்பு உண்டு. அதுக்காக சொல்ல வரேன். கஜினி முகமது படையெடுத்தானே, அந்த படையெடுப்புக்கு சோழ ராஜா போனான்னு இருக்கு. அதனாலதான் 18 தடவை அவன் தோத்து போனான். என்னமோ அவன் பரீட்சை எழுதின மாதிரி சொல்றான். கஜினி முகமது வந்து 18 தடவை வந்து போராடி திருட்டு பைய 18 தடவை திருட வந்து 18 தடவை திருட முடியாம 18ஆம் தடவை திருடின்னு போனாங்கிறது ஹிஸ்டரி. 18 தடவை நான் அவனை விரட்டி அடிச்சோங்கிற வரலாறு என்ன நாம படிக்கணும். அவன் 18 தடவை வந்துட்டு போனாங்கிறத படிச்சா போருமா? நாம 18 தடவை அவனை நாம விரட்டி அடிச்சிருக்கோம் நாம. அதுக்கு சோழ ராஜாக்கள்லாம் போன வரலாறெல்லாம் இருக்கு, பதிவெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஸ்கூல் பாடத்திட்டத்துல எல்லாம் அதெல்லாம் வரவே வராது. எவன் இங்க கொள்ளையடிக்க வந்தானோ, எவன் திருட வந்தானோ, எவன் திருட்டு பயலோ அவனை பத்தி தான் இருக்கும் நமக்கு. நம்ம தலை இழுத்து அதை படிக்கணும். சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், சேரர்கள் எல்லாரும் கட்டி காத்த தேசம் இது. ஒரு நாடு, பாரதம்ங்கிறது ஒரு நாடு. அதை தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். எல்லாருக்கும் அந்த உணர்ச்சி இருக்கணும்.
இந்த சந்தனு ராஜா வந்து இங்க கட்டணும்னு என்ன அவசியம்? இந்த ஸ்ரீரங்கத்துல வந்து ஒரு மண்டபத்தை கட்டி கொடுக்கணுங்கிற என்ன அவசியம்? அந்த அளவுக்கு தொடர்பு. அதனால உனக்கு இந்த பையன் கொடுத்துடுறேன், நான் கங்கை, இதனாலதான் அப்படி உங்ககிட்ட நடந்துட்டேன், நீ தப்பா எடுத்துக்காதேன்னு சந்தனு ராஜாவை ஒரு தடவை கட்டிண்டு அவனை சமாதானப்படுத்திட்டு மறைஞ்சு போயிட்டான் கங்கை. இப்ப சந்தனுக்கு புள்ள கிடைச்சுட்டான். இத்தனை நாளா விடை தெரியாத விஷயத்துக்கும் விடை தெரிஞ்சு போயிடுது. இவ யாருன்னு தெரியாம இருந்தது, ஏன் 7 குழந்தைகளை கொன்னான்னு தெரியாம இருந்தது, ரெண்டுக்குமே விடை கிடைச்சதுன்னு உடனே வாழ்க்கை ஃப்ரெஷ் ஆயிடுது. உற்சாகமா பழையபடி எல்லாத்திலையும் ஈடுபடுறார். ஒரு நாளைக்கு வேட்டையாட போன இடத்துல ஒரு வாசனை வர்றது, யோஜன கந்தின்னு ஒரு மைல் தாண்டி ஒரு அழகான ஒரு அத்தர் ஜவ்வாது வாசனைகள்லாம் சொல்லுவோம், அது மாதிரி வர்றது. அந்த வாசனையை பிடிச்சிருந்தே போனா ஒரு பெண் இருக்காளங்க, சத்தியவதின்னு பேர் அவளுக்கு. அவளுக்கு யோஜன கந்தின்னு பேர். ஒரு மீனவருடைய பெண். அந்த பெண்ணை பார்த்து கேட்கிறாள், ராஜா விருப்பப்பட்டு கேட்கிறார், நீ யாருமா, உன் பேர் என்ன? சத்தியவதி. உங்க அப்பா யாரு? இங்க இருக்கிற மீனவர்களுடைய தலைவர் அப்படின்னு உடனே அவர்கிட்ட போய் சொன்னார், உன் பெண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு இது மாதிரி வாழ்க்கை, என் மனைவி ஒரு குழந்தையை பெற்று கொடுத்துருக்காள் எனக்கு, 7 குழந்தைகளை கொன்னுட்டால் இப்ப இந்த குழந்தைக்கு 12 வயசு ஆறுது, நான் உன்னை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு உடனே அவன் சொன்னான், கரும்பு தின்ன கூலியான்னு கேட்டான். ஒரு ராஜாங்க, ஏன்னா அந்த சந்தனுங்கிற ராஜாவுக்கும் சின்ன வயசு தான். அப்ப வேஷா அப்படின்னா பொதுவா அந்த கல்யாணம் இருக்கு பாருங்க, இதுல 2 பிரச்சனை இருக்கு. சாஸ்திரங்கள் என்ன சொல்றது, இஷ்டமித்திர பந்துக்களோட நம்ம குடும்பத்துல உள்ள பெரியோர்களோட சேர்ந்து இந்த விஷயத்தை பத்தி ஆலோசனை பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்றது சாஸ்திரம். ஒரு கல்யாணம் பண்ணினா அப்படிதான் பண்ணணும். ஒரு காலத்துல அப்படிதான் பண்ணினார்கள். அதனாலதான் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டுன்னு இன்னைக்கும் பத்திரிகையில போடுறோம், அது சிறியோர்கள் தீர்மானம் பண்ணினாலும். ஆனா அதுல ஒரு ப்ராப்ளம், பிளஸ் மைனஸ் ரெண்டையும் சொல்றேன். இப்படி ஒருத்தருக்கு சொல்லாம இப்ப கல்யாணங்கள்லாம் எப்படி நடக்கிறதுன்னா, அந்த பெண்ணை பெற்ற அப்பா அம்மா மட்டும் 4 பேர் மட்டும் ஒரு கோவில்ல வந்து பார்த்து ரகசியமா பேசி தீர்மானம் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி பத்திரிகை எல்லாம் அடிச்சு அதுக்கப்புறம் சொந்தக்காரங்கள்ட்ட கொடுக்கும்போது விஷயத்தை சொல்றார்கள், 10 நாள்ல கல்யாணம் அப்படின்னு. அதனால நமக்கு அவர்களை பத்தி தெரிஞ்சாலும் நாம் அபிப்பிராயம் சொல்ல முடியாத நிலையில இருக்கு.
கல்யாணத்துக்கு அப்புறம் குண்டு பெருசு பெருசா பிரச்சனைகள் வர்றது. ஒரு காலத்துல எப்படின்னா, இது மாதிரி கல்யாணத்தை பண்ணும்போது எல்லார்த்தையும் சொன்னா பழகினா அப்பதான் அது யதார்த்த சுபாவம் தெரியும். இந்த தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, தப்பா சொல்றோம் நாம அதை. 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணணும்னு எல்லாரும் சொல்றா பார்த்தீங்களா? அப்படி இல்லை, அதுக்கு 1000 தடவை போய் ஒரு கல்யாணம் பண்ணணும்னு அர்த்தம். 1000 பொய் சொல்லிடலாம், பொய் சொல்லவே கூடாது. 1000 தடவை போய் அப்பதான் தெரியும். ஒரு நாள் 2 நாள்ல எல்லாம் ஒருத்தரை புரிஞ்சு 50-60 வருஷம் வாழ்ந்தாலே கணவனுக்கு மனைவியை புரியல, மனைவிக்கு கணவனை புரியலன்னா இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஜாக்கிரதையா பண்ணணும். அந்த சுத்தி இருக்கிற பந்துக்கள் என்ன பண்ணுவார்கள்? உபகாரமும் பண்ணுவார்கள், இடைஞ்சலும் பண்ணுவார்கள். இது மாதிரி ஒரு பொண்ணை ஒரு பையனை நாம பேசியிருக்கோம் அப்படின்னு யார்கிட்டயாவது சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு பெருசா பிரச்சனை எல்லாம் பண்ண வேண்டாம். அந்த பையனா அப்படின்னா போச்சு, அந்த கல்யாணம் நின்று போயிடும். அந்த பையனா என்ன அதெல்லாம் ஒண்ணு அப்படின்வான். அப்புறம் நமக்கு சும்மா இருக்க முடியுமா சொல்லுங்க? இல்லாததெல்லாம் தோணும். இந்த சுத்தி இருக்கிறவர்கள் இடைஞ்சலும் பண்ணுவார்கள், உதவியும் பண்ணுவார்கள். அந்த சுத்தி இருக்கிறவர்கள்லாம் சொன்னா, நீ வந்து ராஜா கேட்கறான்னு உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்ற. இந்த பிரச்சனை என்னன்னா, ஏற்கனவே அவனுக்கு ஒரு பையன் இருக்கான், பட்ட மகிழ்ச்சியோட பையன் அவன் தான். அதனால நாளைக்கு ராஜ்யம்ங்கிற பட்டாபிஷேகம் அவனுக்கு தான். தமிழ்நாடு சொன்னானே, மூத்த மகனுக்கு தான் ராஜ்யம்ங்கிறது. இந்த சோழ ராஜ்யத்துல இந்த கரிகாலன் ராஜராஜ சோழன் காலத்துல வந்த பிரச்சனையே அதானே. யாருக்கு ராஜ்யம்ங்கிறதுல சுந்தர சோழன் இந்த சண்டை பெருசா இருக்கு பத்தியில. சாஸ்திரம் அப்படிதான். அதனால நீ வந்து அந்த ராஜாட்ட கேளு, என்ன கேட்கணும்? என் பொண்ணுக்கு பிறக்கிற பையனுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி தரதா இருந்த ராஜ்யம் பட்டாபிஷேகம் பண்றதா இருந்தா நான் தரேன்னு சொல்லு. அப்படியே சொன்னான். அதுக்கு ராஜா சொன்னான், அப்படி கிடையாது. ஏன்னா ராஜ்யம் தேவவிரதனுக்கு தான். ராஜபோகங்களை அனுபவிக்கலாமே தவிர, இளவரசனா இருக்கலாமே தவிர ராஜாவா ஆக முடியாது. உண்மையை சொல்றான். இவன் கெட்டவனா இருந்தான்னா இன்னைக்கு வந்து சகஜமா வாக்குறுதிகள் பொய்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. கவலையே படாத, உன் பிள்ளைக்கு தான் பட்டாபிஷேகம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நாளைக்கு தரமாட்டேன்னு சொன்னா யார் கேட்க முடியும் அவனை? அந்த சத்தியத்துக்கு கட்டுப்படுவார்கள். அந்த காலத்துல எல்லாம் இந்த இங்கிலீஷ்காரர்கள் வரத்துக்கு முன்னாடி நமக்கு பெருசா எழுத்து கிடையாது. இப்ப இந்த பத்திரங்கள் எல்லாம் எழுதுற பத்தியில அதெல்லாம் கிடையாது. இந்த கடன் வாங்கறதுக்கு பத்திரத்துல எழுதி கொடுப்பார்களோன்னு எங்க தாத்தா சொல்லுவார், நல்லவனுக்கும் எழுத வேண்டாம் கெட்டவனுக்கும் எழுத வேண்டாம்.
நல்லவனுக்கு எழுத வேண்டாம். நல்லவனா இருந்தா கரெக்டா அந்த தேதி ஆன உடனே கரெக்டா கொண்டு கொடுத்துட்டு போயிடுவான். யோக்கியனா இருந்தா. அயோக்கியனா இருந்தா அந்த பேப்பரை வச்சுன்னு பல்படி மடிக்கலாம், வா கோர்ட்ல பாத்துக்கலாம்பா. எல்லாம் அவனுக்கு தான். இல்லை, ஒரு நியாயத்துக்கு சாதகமா இருக்க வேண்டிய ஒரு சைடு நிர்வாகம், சட்டம், சட்டம் படித்தவர்கள் எல்லாம் அநியாயத்துக்கு சாதகமா இருக்கிறது தான் ஆச்சரியம் இந்த தேசத்துல. இழுத்தடிப்பார்கள். அவ்வளவு சுலபமாலாம் நீங்க கொடுத்த பணத்தெல்லாம் வாங்கிவிட முடியாது. வாக்கு ரொம்ப முக்கியம். சந்தனு சொன்னார், நான் தேவவர்தனுக்கு தான் அரச கொடுப்பேன், இவனுக்கு கொடுக்க மாட்டேன்னார். அப்ப நான் பொண்ணை கொடுக்க மாட்டேன்ட்டான், வந்துட்டான். சந்தனு வந்தா மூட் அவுட் ஆயிட்டான். ரொம்ப நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மூடு வந்தது, அதுவும் நிறைவேறலைன்னு மூட் அவுட் ஆயிட்டான். இப்ப அந்த தேவவர்தனுக்கு 18 வயசு. அப்பா மூட் அவுட்டா இருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு 2-3 நாள் கவனிச்சுட்டு அப்பாட்ட என்ன விஷயம்னு கேட்டான். என்னப்பா மனசு சரியில்லையா, உடம்பு சரியில்லையா? அந்த காலம் போனோம். இந்த காலத்துல என்ன மரியாதை இல்லாத பழகிறதுங்கிற ஒரு தன்மைகள்லாம் சகஜமா இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் கவனிச்சீர்கள்னா அப்பாட்ட அன்பும் உண்டு, பயமும் உண்டு, மரியாதையும் உண்டு. அது மாதிரி பழகிறதுனால ஜாகிரதையா பேசுறார். சந்தனு தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு தன் மகன்கிட்ட எப்படி சொல்ல முடியும்? அதனால இலமரவா காய் மரவா ஒரு விஷயம் சொன்னார் அவர். சக்ஷுரேகம் ச புத்திரஸ்ச அஸ்தி நாஸ்தி ச பாரதா. சாஸ்திரங்கள்ல ரெண்டு கண்ணு நமக்கு தெரியறது, அதுல ஒரு கண்ணு தெரியாதவனை என்ன சொல்லுவோம் நாம? ஒரு கண்ணு தெரியறது, ஒரு கண்ணு தெரியல அவனுக்கு அப்படின்னா அவனையும் குருடன்னு தான் சொல்லுவோம், கண்ணு தெரியாதவன்னு தான் சொல்லுவோம் நாம. முழுசா ரெண்டு கண்ணுமே தெரியாதவர்களை மட்டும் நாம கண்ணு தெரியாதவர்கள்னு சொல்றது இல்ல. ஒரு கண்ணு தெரியலைன்னாலும் அவர்களை தெரியாதவர்கள். அது மாதிரி சாஸ்திரங்கள்ல ஒரு புள்ளைய பெத்திருந்தாலும் புள்ள பெத்திருந்ததா ஆகாது. தசாஸ்யாம் புத்திரானாதேகி பதிமேகா தசங்கிருதி திருவத்சஷ்டமே திருவத்சாஷ்டமே, வேதங்கள்லாம் சொல்றது 10 புள்ள பெத்துக்கணுங்கிறது, 10 குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்னு. எந்த காலத்துல இருந்து சார் பேசுறேன்? இந்த கவர்மெண்ட்டை எத்தனை சொன்னது? ஒரு காலத்துல நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, அப்புறம் நாமே குழந்தை நமக்கு ஏன் குழந்தைன்னா, எத்தனை விளம்பரங்கள். ஆனா இன்னைக்கு உலகத்துல எதனால இந்தியா வல்லரசா மாறப்போறதுன்னா இந்த ஜனத்தொகையினாலதான். எந்த ஜனத்தொகை இந்த நாட்டுக்கு இடைஞ்சல்னு சொல்றார்களோ அந்த ஜனத்தொகையினாலதான் இது வல்லரசாவே மாறப்போறது அப்படிங்கிறது மேல வர காலங்கள். நம்ம முன்னோர்கள் என்னைக்குமே முட்டாள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். இங்க என்ன பிரச்சனைன்னா, குழந்தை பெத்துக்காதேன்ன உடனே பெரும்பாலான நல்லோர்கள் இதை ஃபாலோ பண்ணினதுனால பிரச்சனையா போயிடுது. நல்லோர்கள் போரும் குழந்தை வேண்டாம், போரும் ஒரு குழந்தை போரும் குழந்தை வேண்டாம் இப்படி எல்லாம் சொன்னதுனால இப்போ ஒரு நல்ல ராஜ்யத்தை நாம தீர்மானம் பண்ண முடியல, ஒரு நல்ல கவர்மெண்ட்டை நாம் தீர்மானம் பண்ண முடியல. ஏன்னா அந்த சென்சஸ் அளவு குறைச்சலா இருக்கிறதுனால. நல்லோர்கள் தான் குழந்தைய பெத்துக்கணும், ஜாதி மதம்லாம் விஷயம் இல்லை, நல்லவர்கள் குழந்தைய பெத்துக்கணும். ஒரு குழந்தையை பெத்துண்டா போராது, சாஸ்திரங்கள் சொல்றது. அப்படின்ன உடனே இவர் புரிஞ்சுட்டார். நேரா அந்த தேரோட்டிட்ட வந்தார். ஏன்னா பெரிய இடத்துல எல்லாம் ரகசியமா நடக்கிற காரியம் கார் டிரைவர்கிட்ட கேட்டா தெரியும், கரெக்டா சொல்லுவான். ஐயா எங்க போறார் வரார் என்ன நடக்கிறது அப்படின்னு கேட்டா எல்லா ரிப்போர்ட்டும் அவன்கிட்ட வாங்கலாம். அது மாதிரி நேர டிரைவர்கிட்ட வந்தார். என்னப்பா விஷயம்னா அவன் நடந்ததை முழுக்க சொன்னான். தேரோட்டி இந்த பொண்ணை விரும்பினார். அவர் உறவினர்கள்லாம் சொன்னதை கேட்டுன்னு அந்த வேடுவராஜன் தரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஓ அப்படியா, இங்க வா அப்படின்னார். உனக்கு அந்த இடம் தெரியுமான்னார். தெரியும்னார். கிளம்பலாம் வான்னார். நேரா அந்த வேடுவராஜன்ட்ட வந்தார். உடனே அவன் வரவேற்றார். இது மாதிரி எங்க அப்பா கேட்டு நீ சொன்னையான்னார். ஆமான்னார். நான் ராஜ்யத்தை விட்டு தரேன்னார். என் அரச உரிமையை நான் விட்டு தரேன், உன் பெண்ணை கொடு, அந்த பெண்ணுக்கு நான் ராஜ்யத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னா வாக்கு தானே. உடனே சரின்னா போய் அப்பாவை அனுப்புங்கன்னா நான் அப்பாவை அனுப்புறேன்ட்டார் அவர். ஏன்னா நாம எடுத்து அழிச்சுன்னு போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த முறைப்படி நான் அப்பாவை வந்து அனுப்புறேன், நீ அப்பாவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருன்னார். அதே மாதிரியே இவர் வந்து அப்பாட்ட சொன்னார். அவன் தரேன்னு சொல்லிட்டான் வேடுவராஜன்னார். என்ன நடந்ததுன்னு சொல்லல. இவர் கிளம்பி அலங்காரங்கள்லாம் பண்ணி திப்பா எல்லாம் போட்டு அத்தர் ஜவ்வு அதெல்லாம் போட்டுன்னு இவர் கிளம்பி வரார். அதற்குள்ள கெடுத்துட்டான். அதான் சொன்னேன்னு ஒரு செகண்ட்ல மாத்தி விட்டுருவார்கள். அவன் சொன்னான், சொந்தக்காரன்லாம், இவர் வந்து ராஜ்யத்தை விட்டு தரேன்னு சொல்றார், இவர் நல்லவர், வாக்கு சொன்னா சொன்னபடி நடந்துப்பர், நான் சொன்னேன்னாலாம் இவர் கேட்க மாட்டார், எப்ப சொன்னேன்னு கேட்க மாட்டார், தேடிட்டு சொன்னேன்னான்னு கேட்க மாட்டார், இவர் சொன்னபடி கரெக்டா நடந்துப்பார். ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா, சட்டம்னு ஒண்ணு இருக்கு. நாளைக்கு இவர் கல்யாணம் பண்ணிட்டு இவருக்கு ஒரு குழந்தை பிறந்தா அவனுக்கு தான் அந்த ராஜ்யம். ஏன்னா மனைவியோட புள்ளைங்கிறது அவன்தான்.
சாஸ்திரப்படி முதல் கல்யாணம் தான் அங்கீகாரம், தர்ம பத்னின்னு பேர். அப்புறம் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் காம பத்னின்னு பேர். நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. முதல் மனைவிக்கு குழந்தை இல்லைன்னா அந்த விஷயம் வேற, குழந்தை இருந்தா சட்டப்படி அதுதான் உரிமை உள்ளவர்களாக ஆவார்கள் அப்படின்னு ஒண்ணு ராஜா திரும்பி வரத்தே இவன் அது மாதிரி என் பொண்ணுக்கு ராஜ்ய விஷயமா நீங்க கன்ஃபார்ம் பண்ணணும்னா நான் தான் அப்பயே சொன்னேனேன்னா நான் தரமாட்டேன்னா இவர் திரும்பி வந்துட்டார். இவர் அப்பா கல்யாணம் பண்ணின்னு வர போறாருன்னு பீஷ்மர், தேவவிரதன்கிற பீஷ்மர் பூர்ண கும்பங்கள்லாம் வச்சுன்னு மேலதாளங்கள்லாம் வச்சுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறதே பார்த்தா அவர் வெறுங்கையோட வரத்தை திரும்பி போய் கேட்டார், தேரோட்டிக்கு என்ன நடந்தது இது மாதிரி சொன்னார்கள். ஓ அப்படியாண்டா. தன் வயசு உள்ள சில ராஜகுமாரர்களை கூப்பிட்டார், பிரமுகர்களை விஐபி சில பேரை கூப்பிட்டார், மகரிஷிகள் சில பேரை கூப்பிட்டார். எல்லாரையும் அழிச்சுன்னு நேர போனார். என்னப்பா பிரச்சனைன்னா அவன் சொன்னான், நீங்க விட்டு கொடுத்தாலும் நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா உங்க மகன் விட்டு கொடுக்கணுமேன்னா. நீ நினைக்கிறது நியாயம்னார். ஏன்னா நான் நல்லவனா இருப்பேன்னு சொல்லலாம், என் மகன் நாளைக்கு அது மாதிரி இருப்பான்னு என்னால சொல்ல முடியாது. நீ சந்தேகப்படுறது பயப்படுறது நியாயம். இதெல்லாமே நான் கல்யாணம் பண்ணிண்டாதானேன்னாரு. நான் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தையை பெத்துண்டாதானே, என்ன சொல்றீன்னு கேட்டான். இப்ப சொல்றேன், அத்ய பிரபிருதி மே தாச பிரம்மச்சரியம் பவிஷ்யதி அபுத்திரஸ்யாபி மே லோகாஹ பவிஷ்யந்த்யக்ஷயா திவி நஹி ஜன்ம பிரபிருத்யுக்தம் மயா கிஞ்சிதிஹா நிருத்தம் யாவத் பிராணாத் த்ரியந்தே வை மம தேகம் சமாஸ்ரிதாஹ தாவன்ன ஜனயிஷ்யாமி பித்ரே கன்யாம் பிரயச்ச மே பரித்யஜாம்யஹம் ராஜ்யம் மைதுனஞ்சாபி சர்வசஹ ஊர்த்வரேதா பவிஷ்யாமி தாசசத்யம் பிரவீமிதே. அத்ய பிரபிருதி, இன்றையிலேந்து நான் பிரம்மச்சாரின்னா. இங்க ஒரு குழப்பம் வரும். 18 வயசுல இவர் இந்த சத்தியம் பண்றார், இன்றையிலேருந்துன்னா அப்ப இதுக்கு முன்னாடி அவர் பிரம்மச்சாரியா இருந்தாரா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்படி இல்லை, இந்த பிரம்மச்சாரிக்கு ரெண்டு நிலை இருக்கு. பொதுவா பிரம்மச்சாரின்னா கல்யாணம் ஆகாதவர்கள்னு அர்த்தம் இல்லை. பிரம்மனே வேதே சரதீதி பிரம்மச்சாரின்னு அர்த்தம். வேதம் படிக்கிற காலத்துல உள்ளவர்களுக்கு தான் பிரம்மச்சாரின்னு பேர். சில பேர் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு 40 வயசுல கல்யாணம் பண்ணிக்காம இருந்தாங்கன்னா அவனை பிரம்மச்சாரின்னு சொல்ல முடியுமா? அந்த வார்த்தை பொருந்தாதங்க. நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறவனா மனசுல ஆசை உள்ளவனா தான் இருந்தேன். இப்ப நீ சொன்னதுனால இன்னிலேருந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணத்தை விட்டுட்டேன். அத்ய பிரபிருதி மேதாச பிரம்மச்சரியம் பவிஷ்யதி.
சாஸ்திரங்கள்ல குழந்தை இல்லைன்னா நல்ல லோகம் கிடையாதுன்னு இருக்கு. அபுத்திரஸ்யாபி மே லோகாஹ பவிஷ்யந்தி அக்ஷயா திவி.